டாடி, கேச்சிச்சா பல்லி? என்ன அப்படி சாப்பிட்டு? டாடி, கேச்சிச்சா பல்லி? என்ன அப்படி?
சூப்பர் தித்திப்பு.
உன் வாயிலெல்லாம் இப்ப ரொட்டி.
லைட்டை கிட்ட ஆன் பண்ணி கொஞ்சம் கலரா காட்டு.
ஐயோ, வெள்ளையா தாக்குற.
ஏய், வீட்டுல பள்ளி நல்லா தான் விடு.
ஏய், என்னால படுக்க முடியாது, நீ எடு, நீ எடு.
நீ என்ன சிரிச்சுன்னுக்குற?
இந்த மேல விழுந்து பாருமா.
ஏய், சகாயவா.
அது எப்படி எகிருச்சு தெரியுமா? நான் உட்கார்ந்து போது திடீர்னு எகிருச்சுடா. நம்ம தூங்கும் போது எல்லாம் எகிரும். ஐயோ.
டாடி, உன் காட்டுக்கு வா, இங்க வா. இது போயிடவே மாட்டல நீ, வேஸ்ட் டாடி.
அம்மாவை கூப்பிடு.
அம்மி நாளைக்கு வெயிட் பண்றது.
பல்லி மேல உருளும் அப்படியே. உருண்டு ரசிக்கிறோம். வீட்டுக்குள் ஒரு பல்லி நுழைந்து விட்டது. அந்த பல்லியை அடிப்பதற்காக குடும்பமே களைகட்டி தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பல்லி எங்கும் செல்லவில்லை. இவள் தலை மேலே இருக்கிறது.
மம்மி, ஸ்கிரீன் மேல ஏறிட்டு பாரு.
இதுக்குள்ள போயிடுச்சா? இதுக்குள்ள போயிடுச்சா? ஏய், மேட்ல இருக்கா?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, விடுங்க.
சட்னியை கிட்னியை ஊத்திடாதீங்க, நீங்க வாங்க இங்க. நீ மட்டும் மேல நீ வா, நீ கொஞ்சம் அப்படி கூப்பிடு.
டாடி ரொம்ப தைரியசாலி. தேடு டாடி பல்லிய.
உட்காந்துக்கிட்டு பாரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பல்லி தேடுனா பாரு.